இவர் வாட்டால வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வருத்தம் ஒன்றும் இல்லை, போலியோ குறைபாடு தான்
நான் ஓடினேன். அவர் துண்டு விட்ட கட்டு எல்லாம் விட்டு பறந்து
துண்டு வெட்டாம
வச்சிருக்கிறதுக்கு தான். இடைக்கிற வந்து பாட்டு பாடி அப்பாவோட கூட இப்போ விட்டு கிடக்குது. ஏண்டா ஆளை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்த சொல்லி, என்ன பம்பல் அடித்து சந்தோஷப்படுத்தி கொஞ்சம் பழைய நினைவுகளை ஆள் ஊடாக கொண்டு வர சொல்லி.
பம்பல் பம்பல் பம்பல்.
என்ன
ஆ அப்படி இருக்க நான் சொல்ல கூப்பிடுவேன், ஜெயராஜ் பாடு பாட்டு பாடுவோம். சும்மா படிக்கிறா கொஞ்சம் பெம்பல்டா பாடுவேன்.
உங்களுக்கு ஃபேமிலியில் உண்டா என்ன செய்யணும்?
காத்தடிக்கணும்.
பத்தடி.
மறந்தே சென்றீர், மக்களை மறந்தே சென்றீர், அன்பான தந்தையனே.
உண்மையாக
உண்மையா நான் பார்த்ததுக்கு இந்த ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இல்லை, நான் இதில் ஒன்று சொல்ல வேணும்.
அந்த அந்த
இந்த பாட்டை வந்து ஆள் அந்திரட்டிக்கு போய் படிச்சுட்டார்.
படிச்சுட்டேன்
உண்மையிலே செத்த வீட்டில் படிச்சிருந்தா அந்த செத்தவர் ஒழும்பி வந்திருப்பார்.
உண்மையா.
ஐயா அருமை ஐயாஜி, உங்களை நினைக்காத நாளும் இல்லை.
இருந்தாலும் நான் இன்றைக்கு என்ன போல இன்றைக்கு ஒரு சூழ்நிலையில் சொன்னால் பரிகாரம் பண்ணி சொன்னால் உண்மையாக சொல்ல போனால் என்னுடைய ஆஸ்பத்திரியை தான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிளே
நான் ஜெயராசிங்கம்.
யாரு?
ஜெயராசிங்கம்.
ஜெயராசிங்கமா?
ம்
ஜெயராசாண்டான் தெரியும், ஜெயராசிங்கமா?
என்ன பரராசிங்கமோ ஜெயராசிங்கம்?
ஜெயராசிங்கம் தமிழங்க
ஜெயராசிங்கம். ஓகே, இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு வாரீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்கா வீடு தான் வந்து நிற்கிறோம். அதாச்சும் வந்து அப்பா வந்து இப்போ அக்கா வீட்டையும் அத்தை வீட்டையும் பக்கத்து பக்கத்து மாறி மாறி நி நிற்கிறார். ஏனென்றால் அங்கே அணு வீட்டை வந்து வெயில நடக்கிறபடியால் என்ன அப்பாவுக்கு வருத்தம் வந்து நான் வந்து கன நாளாக அப்பா பார்க்க போகலே என்று தான் சில பேர் வந்து நினைச்சு கொண்டிருப்பாங்க.
ஓ வேலை நிற்கிறாள் இல்லை வந்து பார்த்தோம்.
இல்லை வந்து பார்த்தா இருக்கட்டும், நினைச்சு கொண்டிருப்பாங்க. வந்து பார்க்கலையோன்ற மாதிரி ஒரு சில பேர்த்த கேள்விகள் மனசில் இருக்கலாம். ஆனால் அது கூடாக இந்த வீடியோ ஒன்று மடுக்கல நாங்கள்.
ஓ
இது வந்து ஒரு இன்றைக்கு வந்து இங்கே வந்தேன், ரெண்டு பேரையும் கண்டன், இப்போ இவரையும் கண்டன் ஒரே நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இது என்னென்னு சொன்னால் பழைய கூட்டு என்ன
ஓ
பழைய வீடு மாதிரி இவர் எப்போ பாட்டார் வந்து இவர்
இவர்
நான் அவர் துண்டு ஓடி நான் ஓடி நின்றுட்டேன்.
இவர் வாட்டால வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வருத்தம் ஒன்றும் இல்லை, போலியோ குறைபாடு தான்
நான் ஓடினேன். அவர் துண்டு விட்ட கட்டு எல்லாம் விட்டு பறந்து
துண்டு வெட்டாம
உண்மைக்குமே.
சரியா
என்னென்னு சொல்கிறது, துண்டு வட்டம் வந்தேன்னா ஆள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நின்றாருன்னு சொன்னால் ஆள் வந்து விட்டுட்டு வந்துடுமா.
இல்லை அது போங்க. அவர் சொல்லிச்சுன்னா எஸ்டோ எடுக்க சொல்லி என்ன எஸ்டே எஸ்டோ எஸ்டே எஸ்டே
எஸ்டோ எஸ்டோ
தெரியல.
எஸ்டே எடுக்க சொல்ல நான் சொன்னேன், சார் ஏன் போனால் உங்களோட என்ஜின் அப்படி ஆக்குறீர்கள்? நீங்கள் கொண்டு போய் எடிட்டரை எடிட்டரை விட்டுட்டு பின்னிங் டோர்ச் லைட் அடிச்சா முன்னு தெரியுமா? பின்ன உங்களோட என்ஜினை பற்றி பொருளாக்குறீங்க.
அது
ஆனால் சொல்ல போனால் இப்படியான மொழி எல்லாருக்கும் பெறாது.
அதான் அது நான் உங்களோட
கண்டிப்பாக.
அதோட டாக்டர் ரெண்டு தொழிலை மறந்துருப்பேன் சிலர்.
இன்ஜினியர் இப்போ கிடக்குது.
ஓ என்ன நீ சொல்லிக் கொடுக்க வலிக்கிட்ட.
அதான் ஓகே. இந்தியன் வீடியோ வந்து இப்படி பண்ணாதான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன. ஓகே, இப்போ நான் வந்து கேட்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பா வந்து உண்மையாகவே எனக்கு வந்து சாதாரணமாக ஒரு வருத்தம் வந்து சொன்னாலே ஒரு ஊசி போடுறேன்டாலே உண்மையாக பயம். ஏன்னா நான் இப்போ ஓடி போயிருக்கிறேன் அந்த உலகில்
ஊசி முறிஞ்சு விட உண்டு. ஆ இல்லை ஊசி முறிஞ்சு விட உண்டு கூட இல்லை அதுக்கா.
இல்லை இல்லை அது வேறு பயமுண்டப்பா.
ம்
ஆ நான் ஞாபகம்
ஊசி போடுறேன்னு சொன்னால் உண்மையாக பயம். ஒரு பிசுங்கான் வெட்டினாலோ இல்லைன்னா நாய் கடிச்சா கூடி நான் ஊசி போட மாட்டேன், சரியான பயம். மற்றது வந்து ஹாஸ்பிட்டலில் போய் வார்டில் படுக்கிறது படுத்திருக்கிறது எல்லாமே வந்து எனக்கு சரி வராது. அப்பாவுக்கு எப்படி தான் என்ன வருத்தம் வந்தாலும் ஆனால் போய் கூடவே இரவிரவு நிற்கிறாள்ன்னு சொன்னால் அது நான் தானே. என்ன என்னமோ
ஓ இப்போ என்ன இப்போ
என்ன நிற்பேன்
ஓம் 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 சொல்லுங்க.
இப்போ வருத்தம் தான் வருவா தானே.
ஓமா
எனக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நான் பாலில் நிற்கல, என்னை எத்தனை பேரும் அடிச்சு கேட்டவன் உங்களுக்கு இரவுக்கு ஆள் யாரும் வந்து நிற்கணுமோ.
வர சொன்னா என்ன கதை இது? ம்
அப்போ எனக்கு அப்படியான ஒரு தேவை இல்லை. அப்போ தேவை இல்லாமல்
எல்லாரும் கேட்பினும் கேட்டு யாரை விடுவினும்
அது சொல்லி விடுவினேன், அது பரவாயில்லை.
அது விட்டா விட பிள்ளைகள் அடி விட்டா விட
சரி
அது என்னன்னா அப்போ
போகும் தானே.
அது இல்லை இல்லை நான் வந்து வாட்டில் வாட்டில் நிற்கிறதும் வந்து உண்மையாகவே எனக்கு சரி வரா.
எனக்கு வந்து அப்படி நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அப்படி எனக்கு தேவைப்பட இல்லை.
முதல் ஆப்ரேஷனில் ஓடி பார்த்துருப்பேன், வாட்டில் போய் நின்றது நான் ஒரு சொட்டு கண் நித்திர கொள்ளையில. ஏன்டா அங்கே அந்த பெட்ரோலில் படுக்கிறது இது வெள்ளையில் இருக்கிறதுல எனக்கு சரி வராது. எனக்கு அந்த ஒரு அரியண்ட தன்மை மாதிரி.
அது என்னது, ஆனால் என்னது செய்தாலும் என்னோட பிரச்சனை நடந்தாலும் கிருஷ்ணா உடனே காணலாம்.
ஓ
அவன் இன்றைக்கு நேற்றாலும் அந்த நேரத்தில் கொழும்பில் படித்து கொண்டு கேட்க கூட அப்படித்தான். உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்ல டக்குன்னு அடி வாரன், நான் வந்து தான் உன்னோட தான் நிற்பான்னு சொல்லுவான்.
இல்லை உண்மைதான்.
ஆளே வந்து கொண்டுருவான்.
அவனது கடைசி கடைசி பிள்ளை தானே அப்போ அந்த செல்ல பிள்ளை அவன்.
ம்
அப்போ அந்த கருத்தில் பார்க்க போனால் உண்மைக்குமே அவன் தான் எல்லாத்துலேயும் கூட நிற்கிறப்ப. நாங்கள் அப்படி இல்லை தானே. வெளியில் கோல் பண்ணி என்று சொன்னால் இப்போ போய் நின்றா நின்றது தான். வெளியில் போய் நிற்கிற வ வகையால் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு வந்து இதுதான் பிரச்சனைன்றக்க.
அப்படியே இருக்க இப்போ இன்னொன்று சொல்லணும் என்னன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு ம மத்தியானம் இப்போ இன்றைக்கு மத்தியானம் நின்று கொண்டு இங்கே ஒன்று கோல் எடுக்கிறானோ, தம்பி என்ன பிரச்சனைன்னு கேட்டான்.
ம்
என்ன எப்படி இருக்கிறா, பிரச்சனை என்ன சொல்லி டக்குன்னு உடம்பு போகும். அது பிரச்சனை இல்லை, எப்படி அதை கூடி கொண்டு போகலாம் அப்படின்னு எடுத்தோம்.
ஓ அதுதான் பார்க்க. ஓ எடுத்தோம். ம்
நான் அப்படித்தான்.
அப்போ எடுத்து அப்போ வேற ஒரு ஆள்
இல்லை அப்பா குறித்து அவன் கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, அவனு உண்மையாக கொஞ்சம் பயந்தாள் மனசால. என்னன்னு சொல்கிறது, வருத்தங்கள் என்று சொன்னால் அவன் தண்டோட்டில் யோசிக்கிறாள், அதை வெளிக்காட்ட இருக்க மாட்டான். ஆனால் அப்பாண்ட இதை குறித்து அவனுக்கு யோசனை கூடுதலாக இருந்திருக்கும், என்னடா இது என்றது மாதிரி.
அப்போ அவரோட
எங்கே தான் வீடியோன்ற சிந்தனையில் நின்றாலும் என்ன சொன்னால் இப்போ அப்பாவுக்கு சொல்லியிருக்கிற நோய் வாய்ப்பு அப்படின்றதை வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவனுக்கும் அது அந்த ஒரு காற்று போகிற மாதிரி அது ஒரு யோசனை ஃபுல்லாக இருந்து காற்றடிக்கிற மாதிரி கண்ணுக்குள்ள வந்து வந்து போய்கொண்டே இருக்கும்.
ஆமாம்
எந்த நேரத்துலையும் அப்பாவோட கடுத்து கதைப்போம் மண்டது மாதிரி இருக்கேன் ஒரு உஷார்படுத்தணுமன்றக்காண்டி. ஆனால் அப்பாவுக்கு அங்கே ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றது தான் நாங்கள் வந்து சொல்ல வேணும் இந்த இடத்துல.
கண்டிப்பாக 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 ஆமாம்.
ஏன்றால்
ஆனால் அவனோட கதை கேட்கல இன்னொரு ஆள் இந்த அப்பாவோட கதையும் கொண்டு டெலிவரி கொடுத்தான்.
ம்
கொடுக்கல ஆள் கதை கேட்டுதுன்னு சொன்னால், இல்லை உங்களுக்கு என் பிரச்சனை என்ன சொல்லுங்க, பிரச்சனை இப்போ வேன் பிடிச்சி கொண்டு போக மாட்டேன் கொழும்புக்கு.
எங்கே கொழும்புக்கா?
ஓ நான் சொன்ன பெரிய நன்றி சொன்ன நாளுக்கு உண்மை அப்படியா இருக்கேக்க நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்து என்னோட பேசி கொண்டு இருக்கிறீர்கள், பெரிய நன்றி என்று சொல்லிக்கார்.
கொழும்புக்கு. இப்போ Canada ல கொழும்பு போயில தானே, சில கொழும்பு போயிட்டு வர அந்த வருத்தம் மாறினாலும் மாறிடும்.
ஓ அப்படியும் தெரியாத.
என்னென்ன குழாயில் விட்டு தள்ளி இழுக்கணுமோ அதெல்லாம் தேவையில்லை, உண்மையாக தேவையில்லை, எல்லாமே மாறும் மண்டத்தை நாங்கள் விசுவாசிக்கணும்.
ம்
ஓகே, ஆனால் அப்படியே கேட்க அப்பா அந்த மன சிந்தனை இப்போ எப்படி இருக்குது என்றதை தான் நாங்கள் ஆலோசித்து இதுலேருந்து எடுக்கணுமான்ற ஒரு இதில் வந்திருக்கிறேன். ஏன்னா அன்றைக்கும் போய் நான் ஹாஸ்பிட்டலில் பார்க்க நான் சொல்லிட்டு வந்த வசனம் வந்து இதுதான். என்னத்தை குறித்து என்ன மனுஷர்கள் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு அப்படி வருத்தமா இப்படி வருத்தமா அப்படி என்றால் அதுக்கு இது விடணும் அதுக்கு அதை விடணும்.
ஆ அப்படிதான்.
அப்போ நீ சொல்லிக்க நாங்களும் மனுஷர்கள் தான். அப்போ அதுக்குரிய பயம் எனக்கு இப்படியோ இது வந்திருக்கிற நோய் உனக்கு கொஞ்சம் பிழையானதுராப்பா அது வேண்டது மாதிரி ஒரு சில பேர் கதைச்சிருக்கலாம். ஆனால் அதை கதைச்சு கொண்டிருக்க எங்களுடைய மனசுல ஒரு எங்களை அறியாத ஒரு பயம் ஒன்று வந்து கொண்டிருக்கும். நான் போய் சொல்லிட்டு வந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுக்குமே பயப்பட வேண்டாம், எதை குறிச்சும் கலங்க வேண்டாம், யோசிக்காமல் உண்மையாகவே வந்து ஆண்டு கடவுளை குறித்து ஜெபம் பண்ணி கொண்டு இருக்க சொல்லி தான் நான் வந்து நான் வேற ஒன்று ஏமேட்டிச்சு நான் இந்த இடத்துல சொல்ல இல்லை.
ஓ
ஒன்றுக்கும் பயப்படாமல் இருந்தால் மனம் சரியா இருந்துச்சு என்று சொன்னால் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், கடவுளைய என்ற தியானத்தோடு இருக்க சொல்லி ஒன்றுமே நடக்கல.
ம்
அதை விட அப்பாவுக்கு பக்கத்து பாட்டில் இருந்தவங்களை பார்த்தாலே எனக்கு பயமாக கிடந்துச்சுது. நரம்புகள், அது உடம்புல இருக்கிற நரம்புகளை விட வெளியில பூட்டி கிடக்கிற வயர்வல் அதுவல் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுது.
அப்பா என்ன என்ன
அப்படி இருக்க அவங்க கூடி தங்களுடைய மனைவிமாரோட சந்தோஷமா கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்பா வந்து அப்பா வந்து எங்களுக்கு கொண்டு வழிகாட்டையில். ஆனால் அப்பாவுக்கு மனசுல பயம் இருந்துச்சுதோ இல்லையோ தெரியல, அதுதான் கேட்க போகிறேன். எனக்கு என்னடா பிரச்சனை, என்னோட நிற்க தேவையில்லை தானே என்றாலும் கோல் பண்ணுவேன் தானே என்றால் மடிப்பேன் தானே என்று சொல்லி கொண்டு கேட்க உண்மையாக நித்தமும் எங்களுடைய தம்பி வந்து தொடர்புல எந்த நேரமுமே அவன் இருப்பான். ஏன்னா அவன் நாங்கள் எல்லாரும் வேலைக்கு நித்திரை கொன்றோம், அவன் நித்திரையும் உண்மையாக கொள்றையில்லை. அவன் ரெண்டு மூணு மணி ஆகும், மூணு மணி மட்டும் அப்பாவோட எடுத்து காய்ச்சி கொண்டு இருந்திருப்பான்.
ஓ
அது எனக்கு வடிவாக தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாண்ட மன ரீதி ரீதி அதாச்சும் வந்து இனி இந்த எட்டாம் தேதி வந்து நாங்கள் வந்து டேட் போட்டிருக்கிறோம். என்ன அது நாங்கள் போடையில் ஹாஸ்பிட்டலில் டேட் போட்டு கிடக்க வர சொல்லி இப்போ அதுக்கிடையில் அங்கே போக எனக்கு என்ன நடக்க போகுது என்ற சிந்தனைகள் அப்படி எதுவும்
ம் ஆ போட்டு ஓ அதே பெரிய என்ன சிந்தனை ஒன்றுமில்லை. சும்மா எனக்கு என்ன விட்டு விடுறதான் பார்க்கலாம்னு சொல்லிக்க சில தெரியாத அதை பெரிய சும்மா யோசிக்கிறேன், எப்படி போக போகுது வேற போகுது பெரிய சும்மா வெம்பலா யோசிக்கிறேன் இல்லை மற்ற சரி அப்படியே இல்லையா.
நம்மளாம் யோசிக்கிறேன்னா அப்போ பயம் இருக்க போலாங்க கிடக்குது விட்டு பார்க்குறது.
அப்போ அதை பற்றி சும்மா யோசிக்கிறது இல்லை. மற்றும்படி வேறு ஒரு பிரச்சனையும் பற்றி யோசிக்கிறது இல்லை. மற்ற அங்கே வரவேற்கிறது என்னென்னு சொன்னால் ஐயா வெள்ளை சேட்டும் கொண்டு போகணும், அதுக்காக உடுப்பையும் கொண்டு வாங்குவோம், வெள்ளை சரம் சேட்டுண்டும். அப்போ சரி பிரச்சனை இல்லை பார்ப்போம்.
உண்மையாக சொல்லுவேன், வெள்ளைச்சரம் சேட்டும் கொண்டு வரப்போறோன்னு சொல்லவே அப்பா கொஞ்சம் பயமாக இருந்திருக்கும் என்ன செய்ய போகிறாங்க அந்த மாதிரி.
சரி ஆ
உண்மையாக சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் நாங்களே இப்போ ஒரு ஊசியே எனக்கு போட பயம். ஏண்டா ஒரு சில பிள்ளைகள் வந்து தங்கள் வேறு வேறு வளர்ப்பில் வளர்ந்துருக்க அவங்களுக்கு வந்து இந்த ஊசி போடுறது அப்படியானது எல்லாம் வந்து நார்மலாக இருந்திருக்கும். எங்களை என்ன பொறுத்தவரை அப்படி தான். அது மாதிரி தான் அப்பாக்களும் ஊசி போடுறதுன்றது இல்லை, நிறைய முத அதுக்கு மேலே போய் நிறைய வெட்டு கொத்து காயங்கள் ஓட்டையில் போட்டு ஆப்ரேஷன் செஞ்சு அப்படியானது எல்லாத்தையுமே தாங்கி தரிச்சு போட்டு வந்து மறுபடியும் வந்து என்ன உங்க வச்சு என்ன செய்ய போகிறாங்களோன்ற அதுவும் வந்து இப்போ வந்திருக்கிற நோய் வாய்ப்பு சுவாசத்தோட சம்மந்தப்பட்டது என்று சொல்.
ஆமாம் ஓ உண்மை. மற்ற நானும் அந்த நானும் எதிர்பார்க்கல, எனக்கு என்ன இப்படி ஒரு பிரச்சனைக்கு வருமோன்ற பற்றி நானும் எதிர்பார்க்கல, தெரியாது. இப்படி இருக்கு பரவாயில்லை. இருந்தாலும் நான் இன்றைக்கு என்ன போல இன்றைக்கு ஒரு சூழ்நிலையில் இருந்தோன்னா பரிகாரம் பண்ணி சொன்னால் உண்மையாக சொல்ல போனால் நடுக ஆஸ்பத்திரியை தான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் நான் அதை யோசிக்கல.
மற்ற அது மட்டும் இல்லை, இப்போ அப்பா வந்து கலகலப்பாக சிரித்து கொண்டு இருக்கிறபடியால் ஒரு மற்ற நிறைய பேரோட பழகுறது. அதை விட நித்தமும் உண்மையாக நிறைய பேர் வந்து இப்பயும் அப்பா வந்து ஒன்று சொன்ன இங்கே இவங்களை தெரியுமோன்னு சொல்லி எனக்கு யாருன்னு தெரியல, பிரான்ஸில் இருக்கிற பிள்ளைகள் யாரோ ஒரு கால் பண்ணி
ஆமாம். ம் பிள்ளைகள்னு சொல்ல உண்மையாக அந்த நம்பர் எனக்கு பொருளை கிடந்தது. ஆனால் நான் எடுத்து கதைக்க இல்லை. இப்போ எனக்கு அந்த சுகமில்லை வந்த வேற அதுகள் என்னோடு எடுத்து அடிக்கடி என்ற சுகத்தை பெரிய விசாரிக்கிறது, கதைக்கிறது, அப்படி பெரிய நெடுக எடுத்து கதைப்பேன் இரவு பகலும்.
அதை விட இன்னொரு பிள்ளை வந்து சொல்லியிருக்கு, அப்பாக்கா விரம் பிடிக்க, இந்த விரம் பிடிக்கணும் என்ன
ஆ ஆ ஆ
நிறைய பேர் நிறைய மாதிரி உண்மையாகவே எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
அப்படி உண்மையில நல்ல.
அப்பாவுக்கு அந்த வருத்தம் என்று சொல்லி தான் ஒரு இடத்துல இருந்து யோசிக்கிற அளவுக்கு அப்பா வந்து விடுறையில. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் நாங்கள் அது மட்டும் இல்லை, தூரத்தில் இருக்கிற நிறைய அறியாத எங்களுடைய உறவுகள் என்ன நித்தமும் அப்பாவோட எடுத்து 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 கதைச்சு கொண்டு அப்போ அந்த அளவுக்கு அப்பா பொறுத்தவரை எனக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்கும்னு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, கதைக்கிறதுக்கு ஒரு ஆக்கிறாங்க.
அதை சொல்லி சுவா அதே பிரச்சனை. இப்போ ராத்திரியும் வந்து என்ன பிரச்சனை, என் மகன் வந்தார் மூத்தவர் வந்து சொன்னார், அவன் நீ என்ன கோல் தானே பழைய காய்ச்சி இருக்கிற வெம்பிலா தானே நடக்கண்டு.
அப்படி கூடவா இருக்கு.
சரியோ அப்போ அப்படி அப்போ அப்படியே மேலே உண்மையாக அதையும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இந்த நேரம் அப்படியே வெளியிலேருந்து கோல்கள் எல்லாம் வரும், எப்படி இருக்கிறியா அப்படி இருக்கிறியா.
கொஞ்சம் இயலாம கிடக்குன்னு சொன்னாலும் உண்மை எங்களுக்கு உடனே தெரியுமோ தெரியாத தெரியல, யாருக்குன்னா ஒரு ஆளுக்கு தெரியும். வேண்டாம் அப்பேக்கு அப்பா யாரோடையும் போன் கட்சி கொண்டு கூடும் சில நேரங்களில் இருக்கக்கூடும்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை.
ஏன்னு சொன்னால் அப்பா சில வேளை எடுக்காட்டிலும் மற்றவங்க எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. அப்போ அப்பா வந்து ஐயோ எனக்காக மெனக்கட்டு கால் பண்ணுறாங்களே,
ஓ நான் ஒரு நாளும் யார் சரி கோல் எடுத்தால் நான் அதை நிப்பாட்ட போகிறதில்லை. நான் எந்த நேரம் பண்ணாலும் சரிதான், அது எந்த சாமம் பண்ணாலும் சரியா எடுத்து என்னுடைய நானும் பெம்பலா கையை தான் வைப்பேன் கண்டிப்பாக.
அதுக்குரிய மரியாதையும் மதிப்பையும் கொடுத்து ஆள் எந்த நேரமே கதைச்சு கொண்டிருப்பார்.
ஆமாம்.
இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாள் இதுகளுக்குரிய மாதிரி நெருங்கி கொண்டிருக்க மனசில் படுக்க போகிற நினைவுகள் என்ற என்றைக்கும் எல்லாருக்குமே வருத்தங்கள் நோய்கள் என்றது வரும். என்ன வராது என்றது இல்லை, வரலாம் போகலாம் வராமலும் இருக்கலாம், இதாக இருக்கலாம்.
ஆ அது என்னன்னு சொல்கிறேன். ஆமாம்
உண்மையாக அப்பா பொறுத்ததில் நாங்கள் எவருமே எதிர்பார்க்கல. அப்பா நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், அப்பா நாங்கள் எல்லாரும் மறித்து போனாலும் நூறு வயசுக்கு மேலே அப்பா இருக்கக்கூடும் கூடும் என்று சொல்லி கொண்டிருந்தாங்க.
இருக்கக்கூடுமென்று.
எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். என் அப்பா அந்த அப்பா செய்கிற வேலைகள் அப்பா அந்த டேலண்டில் நாங்கள் ஒரு தரம் இல்லை, எங்களோட வயசு குறைவாக இருந்தாலும் ஒரு தரமே இல்லை என்று சொல்லி என்னையும் ஒரு சில பேர் எடுத்து உண்மையாக பேசி இருந்துச்சுன்னா நம்ம அப்படி வருத்தமான ஆள் அண்டையை கூட்டு கொண்டு போயிடப்பா மடத்தில் இல்லாமல் அடிக்க விடுறேன் நீ என்று சொல்லி
ஓ அது அப்படி வருத்தம் எனக்கு அன்றைக்கு இல்லை. முதல் என்ன பிரச்சனை என்று சொன்னால் எங்களுடைய கால்கை வந்து அப்படி சும்மா இருக்கே இல்லை, அப்படி தான் இருந்த ஒரு கால்கை. அப்போ இவங்க அடிக்க எனக்கு பார்க்க எனக்கு ஒரு என்ன ஒரு ஆர்வம் தான். ஏன் நான் அடிக்க, நான் போய் சொன்னேன், நான் அடிப்பேனடான்னு சொன்னேன். ஆனால் அதை அடிச்சு போட்டு
அது அடிக்க வச்சதுக்கு காரணம் அந்த வேலைக்கு நின்றாக்கள் அங்கே நின்று அடிச்சு கொண்டு கேட்க அதை பார்க்க கால பொருட்களாக போட்டுது.
நான் பார்க்கட்டும், அதுக்காக தான் அடிச்சேன்.
இந்த என்ன ஒரு அடிஞ்ச கொண்டா நான் விழுக்கிறேன் பேரன்ட்டு தான் அந்த குழுவை கொடுத்ததால்
இது கொண்டாடுங்க. உண்மையாக என்ன நீ இப்போ அடி இருந்தால் கூட நான் எழுந்து செய்கிறதுக்கு எனக்கு சரியான விருப்பத்தோடு வந்தேன் நான்.
ஆள் நின்று சொல்லியிருந்தார்.
அப்படி
ஏன்டா இந்த அறையை நான் உள்ள முடிச்சிட்டு போறேன்னு நான் சொன்னேன், சே வேண்டாம் நான் கொண்டு விட்டுட்டு வாரேன்னு சொல்லி. எனக்கு அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு தம்பி உடனே எடுத்து பேச வளர்க்கிட்டார், நீ ஏன் கொண்டு அப்பா இப்படி எல்லாம் விட்டு நீ சொல்லி.
ஓ என்னோட கேட்டான். ஆ
அப்போ நானும் வந்து சொல்லல, அப்பா தாண்டா கண்டு வாங்கி தானே அடிக்க போறேன்னு சொல்லி இருந்தார். அப்போ நானும் சும்மா கொஞ்சத்தை தட்டி தண்டி போட்டு வந்தேன்.
அப்படி என்னோட உடனே தம்பி மரத்தை என்னோட காய்ச்சான். அது என்ன இப்போ வந்து அடிக்க அடிச்சு நீங்கள் உடனே அந்த நேரம் இது என்ன அடி இது பெரிய வேலை என்று காய்ச்சி உதத்தான் நீ கண்டாய் என்று சொல்லி போட்டு வந்தேன். அப்போ எனக்கு இல்லை. ஆனால் உறவு உறவு கொஞ்சம் அப்படியே வந்து
இல்லை அப்பாவுக்கு நாங்கள் அப்படி ஒரு வருத்தம் இருக்குதுன்றதெல்லாம் எங்கள் ஒருத்தருக்கும் தெரியாது, அப்படின்றது இல்லை.
ஒருத்தருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அப்பா வந்து முதல்ல இந்த ஆப்ரேஷன் செஞ்சதோட கொஞ்சம் என்றாலும் நோவடிக்காதபடி நாங்கள் வச்சிருக்க வேணும். ஆனால் நாங்கள் நினைக்கிறதான் அப்பா வெளியில் போய் என்னென்ன எல்லாம் செஞ்சுட்டு வருவேன். வீட்டில் நின்றாலும் சும்மா நிற்கிறதில்ல, விறகுகளை கட்டி போடுறது அப்படியான ஒரு ஏன்னா ஏறுசுன்னு அப்படித்தானே. ஏன்னு சொன்னால் இப்போ எங்களை நாங்கள் சின்ன படியில் இருந்ததை விட கூட இருந்த இவர் ஒரு நண்பன் என்ன என்ன சொல்லலாம், இவருக்கு கிட்டத்தட்ட தெரியும் அப்பா சின்ன வயசுலேருந்து எப்படி இருந்திருப்பாண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆளை பற்றி
ஏன்னா எப்படி
மறந்து போனேன்
பாட்டாலேன்னு சொல்லலாம் நீங்கள்.
மறந்து போனேன்.
இல்லை, நான் என்னன்னு சொல்கிறேன்னு
இல்லை இல்லை அவரை நீங்கள் அந்த என்ன ஒரு என்னன்னு சொல்றது அந்த ஒரு பாட்டால எடுத்து விடுங்க இப்படித்தான்.
இப்போ பாட்டு இல்லைப்பா. இப்போ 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 அவருக்கும் இந்த வேலையில் ரோகம் கொண்டு வருதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து பிரபல பாடகர்.
ஆமாம், பாலசுப்ரமணியத்துக்கு அடுத்தாள்.
அப்போ இன்னொருத்தன் பாடகர் அதை நானாவது அவர்கிட்ட பே அவர்கிட்ட பேர்
இப்போ இப்போ நீயே சொல்ற நான் பாடகர்.
ஆ பிரபலியமான
பிரபல பாடகர்.
சரி சரி சரி,
பாலசுப்ரமணியத்துக்கு அடுத்தாள்.
அதே ஒருத்தன் பாடகர் எனக்கு கேட்டுனிகள் எப்படி இருக்கும், இவர் போடுறது நான் பாடுறேன்.
ஓகே ஓகே, ஆ
ஆ
அந்த தோஷம் தான் அவருக்கு அந்த விட்டு கொடுக்குற அந்த மரத்தை வச்ச காரணம்.
ரைட்,
ரைட், சரியா சொன்னேன்.
அவர் வேலை செய்கிறார், அவர் வேலை செய்கிறார், நான் இருக்க செய்கிறேன் இந்த மாதிரி.
அது ஓகே.
இப்போ நான் ஒரு பாடுறேன், இன்னொருத்தன் பாடகர் நான் கேட்டுட்டேன், இவர் பாடுற நான் இருக்க பாடி பார்ப்பேன், நான் பாடு பண்ணணும்
ம் ம்
எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை.
அப்படி.
அவருங்க வீடியோவில் இருக்கிறாங்களே சொல்லி நம்ம வெளியில பார்க்குறாங்க.
இது உண்மையிலே
இவற்றை குரலே எப்படி இருக்காம என்ன நான் பாடுவாருன்னு கேட்கணும்.
ஆ அப்படியே நான் சொல்ல
ஆ
இல்லை அவையில அப்படி கேட்கணும்.
படிப்பார் படிப்பார். இல்லை இல்லை இல்லை, ஆனால் கேட்கிறேன் சரி, நான் விளங்குது.
அவங்க
அப்படிலாம் ஒரு பண்ண ஒரு பாட்டு பாட கேட்டலாம்.
ஆனால் ஆள் அப்படி கதை மாத்திரம் தான் அப்படி கேட்கிறேன். பாட வெளிக்கிட்டால் குரல் நினைச்சு பார்க்கிறேன்.
கிட்ட நிக்கல. அவரே சொல்லிட்டார் அவர் பிரபலியமான ஒரு பாடகன் என்று சொல்லி.
கிட்ட நிற்கிறேன். ஓகே. ஆ அப்போ இருக்க ஒரு திறமை இருக்கா காட்டு புரியும் பாப்போம் இருக்கா?
அதான் பால பாலசுப்ரமணியம் செத்தவாரா என்ன இப்படி ஒரு இளைஞர் இருக்கு, நான் அப்புறம் அந்த அளவுக்கு செத்து
ஆ சரி சரி சரி.
ஆனால் வேறு இல்லை.
ஆனால் உண்மை அது.
இப்போ வந்து இலங்கையில வந்து இப்படி ஒரு ஆள் அந்த ஆளுக்கு போட்டியாக இருக்கிறான்னு சொன்னாக்க அது வரும் வரும் கண்டிப்பாக வரும்.
அந்த அறிஞ்சாப்புல அந்த வருத்தம் செத்த பாஸ் பண்ணியும் இல்லை இலங்கையிலே தந்து பிடிச்சிருக்கான். அந்த ஆள் வருத்தம் தான் இருந்தாச்சு.
ஆமாம் ஆமாம். ஓ ஆள் சரி.
அது எப்போ அறிஞ்சாரோ அதோட ஆள் சரி, அவர் வருத்தம் வந்து.
அது தொட்டு அதான் டக்குன்னு சாய வருத்தம் தொட்டு ஹாஸ்பிட்டல் தான் செத்து டக்குன்னு சாய இல்லை.
ஓகே, இப்போ அப்படியே கேட்க ஒரு அன்பான ஒரு பாட்டல் ஒன்று பாட பாட்டு ஒன்று ஆள் வந்து பாடி காட்டுவார்.
ம் ம் இப்போ தற்ப நிலை காணாது.
இப்போ நீங்கள் வந்து இல்லை என்ன நினைச்சு பாட போகிறீங்க?
ம்
ஒரு பாட்டு உண்டு, ஒரு சின்ன ஒரு வரி உண்டு எங்களுக்காக.
என்னத்தை என்ன தெரிஞ்சு நான் பாட
அப்போ அந்த வருத்தத்தை குறித்து பாடுங்க, இல்லை நடுவுக்கு இருக்கிற என்ன நினைச்சு பாடுங்க.
என்ன
விளங்க இல்லை.
ஒரு டக்குன்னு எல்லாம் ஏற்றி படிக்கல.
ஆ சரி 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 சொல் சொல் நீ சொல்.
அது டக்குன்னு ஏற்றி படிக்கல. ஒரு ஒரு நண்பன் இப்படி தான் உங்களை இப்போ ஒரு நண்பன் கிட்டவன் அப்பா அண்ணன் ஏன்னா எங்களோட அப்பா செத்து இன்றைக்கு நாலு வருஷம்.
ஆ
ம்
ம்
அது எங்கள் வரணையில் வரணி இப்படி எங்களோட பிள்ளை கல்யாணம் செய்த இடத்த அந்த எங்களோட அப்பா பற்றி ஒரு ஒரு பாட்டு போடுங்க.
ம் ம் சரியா.
அந்த அட்டி அந்த அட்டிக்கு அந்த வீடியோ எடுத்தோம் வந்ததில்லை.
ம் அந்த ரெடி. ம்
அப்போ நாங்கள் உங்களை எத்தனை சௌரங்களாமே எங்களுக்கு நாலு சௌரங்கள்.
ம் ம்
அப்பா ஏற்றி படிங்கன்னு படிச்சுனா அந்த பாட்டை உங்களுக்கு இப்போ இருக்கா படிச்சு காட்டுறேன்.
சரி ரைட்
அந்த
நீங்கள் ஏற்றி படித்த பாட்டு
ஓகே சந்தோஷம்.
ஓ ஏற்றி படித்த பாட்டு
சரி கண்டிப்பாக கேட்கும்.
அப்போ கேட்கத்தான் முடியும் கண்டிப்பாக.
இந்த கயிறு ஒன்று என்ன இதெல்லாம் படிக்க மாட்டேன்.
எது இல்லாமல் தாளங்கள் மூலங்கள் இதில் சட்டியை
தாளங்கள் மூலம் தாளங்கள் மூலம் கண்டா அவங்களுக்கு அடிச்சு நிற்க அவங்களுக்கு தான் கண்டே போய் ஏ நீங்கள் இருங்க நீங்கள்
சரி இது ஒன்று கூட சரி அவனுக்கு கொண்டு கொடுப்பேன். சட்டாமல் இருக்க மாட்டான்.
கதிரி
ஆ நீங்கள் எடுங்க உங்களுக்கு எடுத்துங்க நீங்கள் எடுக்கணும் பக்கம்
சட்டா அவன் தட்டா.
என்ன சொன்னால் அப்பா இருந்த கதிரை இஞ்சால வந்துட்டு அது வந்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி இந்த பாடகனுக்கு கதிரையும் வந்து ஒரு டோல்கியா போய் போகுது.
மறைக்க வரைக்க இல்லை
என்ன ஓகே, நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களோட இயற்றின பாட்டை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
சரி.
ம்
Okay, ready, one two three.
கண் ஐயா
அருமை ஐயாஜி, உங்களை நினைக்காத நாளும் இல்லை. ஐயா பறந்தே சென்றீர், மக்களை மறந்தே சென்றீர், அன்பான தந்தையரே. ஐயா அருமை ஐயாஜி, உங்களை நினைக்காத நாளும் இல்லை. ஐயா பறந்தே சென்றீர், மக்களை மறந்தே சென்றீர், அன்பான தந்தையரே. நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்தீர் ஐயா, அன்பாக பண்பாக வளர்த்தீர்களே. நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்தீர் ஐயா, அன்பாக பண்பாக வளர்த்தீர்களே. நாலு பிள்ளைகள் நாங்கள் உங்கள் அன்பை எங்கள் உயிருள்ள வரைக்கும் நாங்கள் மறவோம் ஐயா. நாலு பிள்ளைகள் நாங்கள் உங்கள் அன்பை எங்கள் உயிருள்ள வரைக்கும் நாங்கள் மறவோம் ஐயா. ஐயா அருமை ஐயாஜி, உங்களை நினைக்காத நாளும் இல்லை. நாட்டுக்கு நற்சேவை செய்தீர்களே ஐயா, நாட்டு மக்கள் உங்களையும் போற்றுதையா. நாட்டுக்கு நற்சேவை செய்தீர்களே ஐயா, நாட்டு மக்கள் உங்களையும் போற்றுதையா. அன்பான அம்மாவையும் தவிக்க விட்டு நீங்கள் சொல்லாமல் போனதன் காரணமே. அன்பான அம்மாவையும் தவிக்க விட்டு நீங்கள் சொல்லாமல் போனதன் காரணமே. ஐயா அருமை ஐயாஜி, உங்களை நினைக்காத நாளும் இல்லை. ஐயா பறந்தே சென்றீர், மக்களை மறந்தே சென்றீர், அன்பான தந்தையனே.
உண்மையாக
உண்மையா நான் பார்த்ததுக்கு இந்த ஒரு பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இல்லை, நான் இதில் ஒன்று சொல்ல வேணும்.
அந்த கண்டிப்பா
இந்த பாட்டை வந்து ஆள் அந்திரட்டிக்கு போய் படிச்சுட்டார்.
படிச்சுட்டேன்
உண்மையிலே செத்த வீட்டில் படிச்சிருந்தா அந்த செத்தவர் எழும்பி வந்திருப்பார், எழும்பி வந்திருப்பார்.
உண்மையா.
ஏண்டா
அந்த இது ஒரு பழைய பாடல், அந்த கண்ணா கருணை கண்ணா அந்த பாட்டு இந்த பெட்டில் படிச்சிருக்கான்.
கண்ணா கர்மன்ற கண்ணா அந்த பாட்டை மாற்றி படிக்கணும். நானா ஏற்றி படிக்கல, அந்த பாட்டை மாற்றி படிக்கிறேன்.
அது எல்லாராலையும் முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நான் ஒரு இடத்துக்கு போய்கொண்டு இருக்கல நடு கடல்ல இருந்து ஒரு பாட்டு எடுத்து இயற்றி படித்தவன் ஞாபகம் இருக்கா?
கடல்லையா
உரியான் சேர்த்து குளம் கண்ணே கனகம் கண்ணுக்குள்ள நிக்குதடி கண்ணு கனம்மா நடந்து போறோம் சேர்த்துக்காரு.
ரெண்டு பேரும் தான். ஆ ரைட் ரைட், அவ்வளோ விடுவோம். சரி, அதை விடுவோமா? ம் ம்
உண்மையிலே குரலும் நல்லா கிடந்துச்சுது, வயசும் போய்கொண்டிருக்குது. இப்போ ஆளுக்கு சரி, ஆளுக்கு தான்
ஆருக்கு அவனுக்கு என்ன விஷயம்?
வேற போக இல்லை, கூலிக்குள்ளே இருக்குது.
கூட அதான் சொல்கிறேன். என்ன சொன்னால் கோலங்களும் ஆளுக்கு மாறிக்கொண்டிருக்கு. உண்மை உண்மைக்கும் ஒரு வெள்ளன் ஒரு வசனம் சொன்னார், தனக்கு வந்து எஸ்டி எடுத்து பார்க்க தேவையில்லை, பின்னுக்கு டோஜ் லைட் அடித்து பார்த்தா தெரியும் முழு முள்ளு உளம் முழு இருக்கிற எல்லாமே
பின்னுக்கு அடிச்சு பார்க்க முன்னுக்கு தெரியும். அப்புறம் அவங்கள்ட்ட மிஷினோட போட்டு பல்லாக்குவேன்.
எல்லாமே தெரியுமென்ற மாதிரி அந்த உடம்புக்குள்ள இந்த குரல் இருந்து இப்படி இனிமையா வருதுன்னு சொல்லிக்க வேற லெவலுக்கு தான் இருக்குது உண்மையா பாட்டு. அது
அன்றைக்கெல்லாம் படிப்பான், அடுத்ததுங்க படிப்பான். இப்போ கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் அப்படி இப்படி நிற்கிறாங்க, மற்றபடி படிப்பாங்க.
இப்படி இந்த பாட்டை பாடி உண்மையா நல்ல நல்லா இருந்துச்சு. உண்மையா சொல்லவே சொல்லி வேலை இல்லை. இவ்வளோ இவ்வளோ திறமைகளை உங்களோடாக வச்சு கொண்டு இருக்கிறீர்கள் என்ன. ஓகே, அப்படியே கேட்க நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. இது வேற ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா ஜெயரசன்?
சரி, இல்லை இல்லை நான் சரி, நீங்கள் நீங்கள் சரி பண்ணிக்க.
ஆ, வேற வந்து நாங்கள் வச்சிருக்கிறதுக்கு தான் இடைக்கிற வந்து பாட்டு பாடி அப்பாவோட கூட இப்போ விட்டு கிடக்குது. ஏண்டா ஆளை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்த சொல்லி என்ன பம்பல் அடித்து சந்தோஷப்படுத்தி கொஞ்சம் பழைய நினைவுகளை ஆள் ஊடாக கொண்டு வர சொல்லி என்ன
பம்பல் பம்பல் பம்பல். ஆ அப்படி இருக்க நான் சொல்ல கூப்பிடுவேன், ஜெயராஜ் பாடு பாட்டு பாடுவோம் அப்படின்னா சும்மா அதை பைப்பே நிறைய படிக்கிறா அப்படின்னா கொஞ்சம் பம்பல்டா பாடு வரணும் இல்லை,
உங்களுக்கு பம்பல் உண்டா என்ன செய்யணும்?
காத்தடிக்கணும்.
காத்தடிக்கணும், அதில் குளுக்க சேர்க்கணும்.
காத்தடிச்சா பறந்துல்லை இப்போ ஓடிவியல்.
ஓ காற்று திருப்ப போடுவேன்.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் வந்து எங்களோட அப்பாண்ட நிலவரங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். இப்போ வந்து ஆள் வந்து இப்போ ஸ்டடியான முறைக்கு இருக்கிறார், எந்த விதமான எதுவும் வராதபடிக்கு. ஆனால் இதில் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், என்னோட Canada வில் இருக்கிற ஒரு என்டிஆர் ஆள் வந்து சொல்லி காய்ச்சிருந்தா உங்களுடைய அப்பாவுக்கு வந்து இப்படி வருத்தங்கள் அவசியவா எங்களோடாக இதுண்டைக்க கூட இருந்து ப்ரே பண்ணிக்க எல்லா விஷயங்களையும் எங்களோடாக கடவுள் வந்து பேசியிருக்கிறார் என்று சொல்லியிருக்க. நான் ஒவ்வொரு விஷயமும் வந்து அவள் என்னோட கதை கேட்க நான் அப்பா கிட்டேயும் வந்து சொல்லுவேன் இப்படி என்று சொல்லி அப்பாக்காக வந்து எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணுங்கோ என்று சொல்லியிருந்தா.
ம்
ஏனென்றால் என்ன வேலையை செய்தாலும் மனுஷன் தான் செய்ய போகிறான். டாக்டராக இருந்தாலும் சரி, யார் செஞ்சாலும் அது மனுஷன். ஆனால் எல்லா காரியமும் கைகூடுவாங்கன்னு சொன்னால் அது கடவுள் ஒருத்தரால் மட்டும்தான் அது கண்டிப்பான முறையில் முடியும். அதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய அப்பா வந்து நேசிக்கிற நீங்கள் எல்லாருமே வந்து அவங்களோட அப்பாக்காக எல்லாருமே வந்து ப்ரே பண்ணி கொள்ளுங்கோ. வந்து நல்லபடியாக ஆரோக்கியமான முறையில் போனதும் போனது மாதிரியே திரும்பி வரத்தக்கதாக எந்த விதமான இதுவும் இல்லாமல் சம் சந்தூரமான சுகத்தோடு திரும்பி வரத்தக்கதாக எல்லாருமே ப்ரே பண்ணுங்க.
வரும். ம்
ஓகே, அந்த மன துணிச்சலையும் அதை கடவுள் கொடுக்கத்தக்கதாக எல்லாருமே அதை ப்ரே பண்ணி கொள்ளுங்க. இதோட நானும் அந்த வீடியோ வந்து இதோட முடிச்சு கொள்கிறேன்.
ஆ
இந்த வீடியோட கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அழகான பாட்டை தந்து இயற்றி பாடின எங்களுடைய ஏராய அன்னைக்கும் வந்து
வண்டியை தேய்ச்சி.
வாழ்த்துக்களை தெரிவிக்கவும். என்ன ஓகே, இதோட இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு வீடியோடு சந்திப்போம்.
பாய்.
பாய்.